அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. நாளைக்கு மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமை. அது மட்டும் இல்லாம பங்குனி மாசத்தோட அமாவாசையும் நாளைக்கு நமக்கு இருக்கு. நாளைய நாள் அபூர்வ சக்தி நிறைஞ்ச அதி அற்புதமான சேர்க்கைகள் நிறைஞ்ச ஒரு நாளா நமக்கு அமைஞ்சிருக்கு. நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதமான சேர்க்கைகள் நாளைய நாள்ல இருக்கு. இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நாள்ல நாளைக்கு நைட்டுக்குள்ள இதை நீங்க உங்க உச்சந்தலையில தடவினாலே போதும், எக்கச்சக்கமா உங்க வீட்டுல பணம் சேர ஆரம்பிக்கும். இனி உங்களை வெல்றதுக்கு யாராலையும் முடியாது. நீங்க செய்கின்ற செயல்கள்ல உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். இப்படி உங்க வாழ்க்கைய மாற்றி அமைக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். நாளைக்கு நமக்கு சனிக்கிழமை. இது சனி பகவானோட வழிபாட்டுக்கும் பெருமாளோட வழிபாட்டுக்கும் உகந்த நாள். நாளைய நாள்ல நமக்கு பங்குனி மாசத்தோட அமாவாசை இருக்கு. சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். பொதுவா அமாவாசை நாள் நாளே பிரபஞ்ச ஆற்றல் அதிக அளவுல இருக்கும். இந்த பிரபஞ்ச சக்தியை பயன்படுத்தி நாம செய்யக்கூடிய வழிபாடுகளுக்கும் பரிகாரங்களுக்கும் பல மடங்கு பலன்கள் உடனடியா கிடைக்கும். அதுலயும் நாளைய நாள்ல அற்புதம் நிறைஞ்ச சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு நமக்கு சூரிய கிரகணம் இருக்கு. இந்த சூரிய கிரகணம் நாளைக்கு மத்தியானம் ரெண்டு மணி இருபது நிமிடங்களுக்கு ஆரம்பிச்சு நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணி பதிமூணு நிமிடங்கள் வரைக்கும் இருக்கு. இதுல இந்த சூரிய கிரகணத்தோட உச்சம் எந்த நேரத்துல இருக்குன்னு பாத்தீங்கன்னா நாளைக்கு சாயங்காலம் நாலு மணி பதினேழு நிமிடங்களுக்கு இருக்கு. நாளைய நாள்ல இருக்கக்கூடிய சூரிய கிரகணம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல வரக்கூடிய முதல் சூரிய கிரகணம். இந்த சூரிய கிரகணம் நம்ம இந்தியால தெரியாது. இருந்தாலும் அந்த கிரகணத்தோட தாக்கம், அதாவது அதிர்வலைகள் நம்ம நாட்டிலையும் லேசா இருக்கதான் செய்யும். அடுத்ததா பாத்தீங்கன்னா நாளைய நாள்ல நமக்கு சனி பெயர்ச்சியும் இருக்கு. இப்படி சனிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய அமாவாசை, அதோட வரக்கூடிய கிரகணம் மற்றும் சனி பெயர்ச்சி, இது நூறு வருடங்களுக்கு பிறகு வரக்கூடிய அற்புதம் நிறைஞ்ச ஒரு சேர்க்கையா இருக்கு. அதனால இந்த நாளை தவற விடாதீங்க. இந்த நாள்ல நீங்க செய்யக்கூடிய பரிகாரங்களுக்கும் வழிபாடுகளுக்கும் நிச்சயமா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும்.
சரி, இப்படிப்பட்ட அற்புதம் நிறைஞ்ச நாள்ல நாம பணத்தை வசியம் செய்யறதுக்கும் நம்ம வாழ்க்கை மாறுறதுக்கும் நாம செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நாம தெரிஞ்சுக்க போறோம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நாளைய நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பொதுவா அமாவாசை மாதிரியான நாட்கள்ல அசைவம் சாப்பிடுறத தவிர்த்துக்கிறது நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு நல்லது. அதே மாதிரி இந்த பரிகாரத்தை நாளைக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து மட்டும்தான் செய்யணும். நாளைக்கு இந்த பரிகாரத்தை உங்களால செய்ய முடியலன்னா கூட அடுத்த மாசம் வரக்கூடிய அமாவாசை நாள்லயும் இந்த பரிகாரத்தை நீங்க செய்யலாம். ஆனா நாளைய நாள்ல முன்னாடியே நான் சொன்ன மாதிரி அபூர்வமான சேர்க்கை இருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு இந்த பரிகாரத்தை நாளைக்கே நீங்க செய்யறதுக்கு பாருங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு ஏதாவது ஒரு அகல் விளக்கு தேவைப்படும். அடுத்ததா பச்சை கற்பூரம் ஒரு சின்ன துண்டு நமக்கு தேவைப்படும். அதே மாதிரி இது கூட ஒரே ஒரு ஏலக்காயும் ஒரே ஒரு கிராம்பும் மட்டும் நமக்கு தேவைப்படும். இந்த மூன்று பொருட்கள் தான் நமக்கு தேவையான பொருட்கள். இது கூட அகல் விளக்கும் ஒரு சொட்டு நெய்யும் நமக்கு தேவைப்படும். சரி, இப்போ இந்த பரிகாரத்தை நாளைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, நாளைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள நீங்க எப்ப வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். எவ்வளவோ முயற்சிகளை செஞ்சாலும் எத்தனையோ பரிகாரங்களையும் வழிபாடுகளையும் செஞ்சாலும் இந்த கடன் பிரச்சனை தீர மாட்டேங்குது. இந்த கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேரு கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்காகவே நம்ம சேனல்ல ரீக்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் ஒரு மாசத்துக்கு ரெண்டு முறை நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு மாசமும் அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு இந்த மொபைல் வால்பேப்பர் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த மொபைல் வால்பேப்பர் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு இந்த மொபைல் வால்பேப்பர் வேணும்னா நீங்களும் நம்ம சேனல்ல கோல்டு லெவல்ல மெம்பரா ஜாயின் பண்றதுக்கு என்ன டீடைல்ஸ்ங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு மறக்காம ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலோட ஹோம் பேஜ்ல ஜாயின் பட்டன் இருக்கு. இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல ஜாயின் பட்டனுக்கான லிங்க் உங்களுக்கு இருக்கும். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. நாளைக்கு நமக்கு அமாவாசை, கோல்டு லெவல்ல இருக்கக்கூடிய மெம்பர்ஸ்க்கு ரெய்கி எனர்ஜைஸ் பண்ண மொபைல் வால்பேப்பர் கிடைக்கும். சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து உங்க வீட்டுல ஹால்ல நீங்க உட்கார்ந்துக்கோங்க. தேவையான பொருட்களை உங்க பக்கத்துல எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த பச்சை கற்பூரம், ஒரே ஒரு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், இது மூணையும் உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு உங்க குலதெய்வத்துக்கிட்ட உங்களுக்கு நல்ல ஒரு பணவரவு ஏற்படணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும், உங்க வாழ்க்கையில முன்னேற்றம் ஏற்படணும்னு சொல்லி மனசுருகி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு நீங்க எடுத்து வச்சிருக்கக்கூடிய அகல் விளக்குல இந்த மூணு பொருளையும் சேர்த்துக்கோங்க. அதாவது பச்சை கற்பூரம், ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காயை சேர்த்துக்கிட்டு இதுல ஒரு சொட்டு நெய் ஊத்தி இத பத்த வச்சு எரிய விடுங்க. இந்த மூன்று பொருளும் எரியும் போது அந்த இடத்துல உட்கார்ந்து இந்த நெருப்பை உங்க கண்ணால நீங்க பாருங்க. இப்படி பார்க்கும்போது உங்க வீட்டுல பணம் கட்டுக்கட்டா சேர்ந்திருந்தா எந்த அளவுக்கு சந்தோஷமா இருப்பீங்களோ அந்த ஒரு சந்தோஷமான மனநிலையில அந்த நெருப்பை நீங்க பாருங்க. இந்த டைம்ல எதிர்மறையான எண்ணங்கள் எதையும் உங்க மனசுக்குள்ள வச்சுக்க கூடாது. பாசிட்டிவா மட்டும் நீங்க நினைச்சுக்கோங்க. கடன் தீரணும், பண கஷ்டம் குறையணும், வீண் வரைய செலவுகள் குறையணும், இந்த மாதிரி எல்லாம் யோசிக்க கூட செய்யாதீங்க. சரி, இப்படி இந்த நெருப்பு முழுசா எரிஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமா நீங்க எப்பயும் போல உங்க வேலைகளை பாருங்க. இந்த அகல் விளக்க ஓரமா வச்சிருங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த அகல் விளக்குல இருக்கக்கூடிய சூடு ஆறுனதுக்கு அப்புறமா இந்த அகல் விளக்குல நாம எரிச்ச அந்த மூணு பொருளோட சாம்பல் கருப்பு நிறத்துல இருக்கும். இது கூட ஒரு சொட்டு நெய்யை விட்டு இத ஒரு பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி ஒரு சின்ன டப்பால இந்த பேஸ்ட்டை நீங்க வச்சிருங்க. இப்போ நாளைக்கே உங்க குலதெய்வத்தை மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு பணவரவு அதிகரிக்கணும்னு உங்க மனசுக்குள்ள பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த கருப்பு நிற மைய உங்க உச்சந்தலையில வச்சுக்கோங்க. நீங்க நெத்திலையும் வச்சுக்கலாம், உச்சந்தலையிலையும் வச்சுக்கலாம். மத்தவங்களுக்கு தெரியாத மாதிரி புருவத்துல கூட நீங்க தடவி விட்டுக்கலாம். இப்போ இந்த மைய வேற எப்படியெல்லாம் நாம பயன்படுத்தலாம்னு பாத்தீங்கன்னா, நீங்களும் உங்க வீட்டுல இருக்கிறவங்களும் தினமுமே நெத்தியில அப்படி இல்லைன்னா உச்சந்தலையில வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா முக்கியமான ஏதாவது ஒரு காரியத்துக்கு போகும்போது அந்த காரியத்துல உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும்னு சொல்லி பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த மைய நீங்க உங்க நெத்தியிலையோ உச்சந்தலையிலையோ வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இந்த மைய வச்சுக்கிட்டு நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அதே மாதிரி யாராலையும் உங்களை வெல்ல முடியாது. நல்ல ஒரு பணவரவும் நிச்சயமா ஏற்படும். இவ்வளவுதான் இந்த பரிகாரம். நாளைக்கு சக்தி வாய்ந்த இந்த அமாவாசை நாள்ல நீங்க செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் நிச்சயமா உங்க வாழ்க்கைய மாற்றி அமைக்கும். நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பணவசியத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நம்பிக்கையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காம எனக்கு ரிசல்ட்டையும் ஷேர் பண்ணுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நம்ம சந்திக்கலாம். நன்றி.